Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, கொள்ளு கடையிலும் கொள்ளு ரசம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு கொள்ளு வேக வச்ச தண்ணியை எடுத்துக்கிட்டுங்க. புளி பாருங்கள், ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸு ஊற வச்சுருக்கிறேன். அதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாங்க. ரசத்துக்கு தேவையான மசாலா பொருட்களை அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. அதுக்கு பூண்டு 10 பல்லுங்க, வரமிளகா 2, மல்லி 1 ஸ்பூனுங்க, மிளகு 1 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு, கொள்ளு 1 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி 2 தக்காளிங்க. இதையெல்லாம் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடணுங்க. புளி கரைச்சி வச்சுட்டோங்க. அதில் கொள்ளு ரசத்தை ஊற்றிக்கலாம். அரைச்சிட்டு வந்த சாந்தையும் இதில் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு, பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லித்தழை எல்லாத்தையும் நல்லா கை விட்டு கலக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கை விட்டு கலக்கி விட்டுக்கிட்டு அடுத்து தாளிப்புக்கு போகலாங்க. இது தாளிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. ஆயில் விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தது கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்மளாம் கரைச்சி வச்சதை எடுத்து ஊற்றிக்கலாங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி, உப்பெல்லாம் சரி பண்ணி பார்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ரசம் அடிக்கடி செஞ்சிங்கன்னா வெயிட் லாஸ் செய்கிறதுக்கும் நல்லா இருக்குங்க.
வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வந்த வாட்டி ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா கொதித்தா ரசம் 2 நாளைக்குனாலும் கெட்டு போகாதுங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொள்ளு பருப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. நான் 2 தக்காளி போட்டு வேக வச்சுருக்கிறேன் கொள்ளு பருப்பு. அது நாம் ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. வச்சுக்கிட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக இப்போ விட்டால் போதுங்க. சின்ன வெங்காயம், இதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க நல்லாயிருக்கும். பூண்டு ஒரு 10 பல் எல்லாம் நல்லா வதங்கி வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் வரமிளகா 2, கருவேப்பிலை ஒரு கொத்து, சீரகம் 1 ஸ்பூன், மல்லி மிளகு 1 ஸ்பூன். இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டதையும் நாம் வேக வச்ச கொள்ளு எடுத்து சேர்த்துக்கலாங்க. புளி கொஞ்சமாக சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் சேர்த்துக்கலாங்க. இதை நாம் போய் செக்கில் ஆட்டிட்டு வந்துடலாங்க. மிக்சியில் ஆட்டினா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது, அதனால் நம்ம செக்கில் ஆட்டிக்கலாம். இதை ஆட்டிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வந்துடணுங்க. பருப்பு தாளிச்சிக்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன். கடுகு நல்லா வெடிச்சுதுங்க. வரமிளவா 2ங்க, கருவேப்பிலை ஒரு கொத்து, சின்ன வெங்காயம் ஒரு 10.
இதை நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. அது வதங்குறப்பவே உப்பு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தாளிப்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி தாளித்து பாருங்கள் பருப்பு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. இந்த வரமிளகா எண்ணெயில் இப்படி வதக்குனா அது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கருவேப்பிலை இதெல்லாம் இப்படி பொன் நிறமாக நல்லா வறுக்கணுங்க. வறுத்து அது நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்குங்க. இப்போ ஆட்டிகிட்டு வந்த கொள்ளு எடுத்து ஊற்றிக்கலாங்க. இது லைட்டாக ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக கொதிச்சா ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், பருப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. லஞ்ச் மெனு ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சாதம், கொள்ளு பருப்பு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கொள்ளு ரசம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
செய்கிறேன்.